த்ரிஷாவுக்கு ஆதரவாக ஜெயக்குமார் கருத்து. பெண்மையை இழிவுபடுத்தக்கூடாது. நடிகை த்ரிஷா மிகவும் மனம் வருந்தி அந்த பதிவை எழுதியிருக்கிறார். அந்த காணொலியில் பேசப்பட்ட விஷயங்களை கேட்கும் போதே அருவருப்பாக இருந்தது என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் தெரிவித்துள்ளார். செய்தியாளர்களுக்கு பேட்டி கொடுத்த சேலத்தைச் சேர்ந்த அதிமுக முன்னாள் நிர்வாகி ஒருவர் கூவத்தூர் சம்பவம் குறித்து சில சர்ச்சையான கருத்துக்களை பகிர்ந்தார். அதில் நடிகை த்ரிஷா குறித்து பேசிய கருத்துக்கள் கடும் அதிர்வலைகளை ஏற்படுத்தின. அவர் பேசிய காணொலி சமூக வலைதளங்களில் வைரலானதை அடுத்து திரையுலகத்தைச் சேர்ந்த பலரும் கண்டனம் தெரிவித்தனர். இது தொடர்பாக சட்ட நடவடிக்கை எடுப்பேன் என்று த்ரிஷா எச்சரித்ததை அடுத்து பகிரங்கமாக மன்னிப்பு கோரி அந்த நபர் வீடியோ ஒன்றை வெளியிட்டார். இந்த நிலையில் இந்த விவகாரத்தில் நடிகை த்ரிஷாவுக்கு அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் ஆதரவாக கருத்து தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பெண்மையை இழிவுபடுத்தக்கூடாது. நடிகை த்ரிஷா மிகவும் மனம் வருந்தி அந்த பதிவை எழுதியிருக்கிறார். அந்த காணொலியில் பேசப்பட்ட விஷயங்களை கேட்கும் போதே அருவருப்பாக இருந்தது. அதிமுக பொதுச் செயலாளர் குறித்தும் அந்த நபர் வாய்க்கு வந்தபடி பேசியிருக்கிறார். நடிகை த்ரிஷா குறித்து அவர் பேசிய இழிவான கருத்துக்கள் என்பது மனித சமுதாயம் ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். அவர் மீது கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவர் மீதான நடவடிக்கை குறித்து கட்சி முடிவு செய்யும் என்று அவர் தெரிவித்துள்ளார்.